எனக்கு கருணாநிதியை தெரியும், பெரியாரை தெரியும், அண்ணாவை தெரியும், எம்ஜிஆரை தெரியும், எல்லாம் தெரியும். உதயநிதி உனக்கு தெரியுமா? நீ மற்ற கட்சியில் திமுக போனா ஒன்று பொன்முடியா இருந்தா, விழுப்புரம் மாவட்டமாக இருந்தா பொன்முடி அவங்க பையன், கடலூர்ல போனா எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவங்க பையன், வெள்ளூருக்கு போனா துரைமுருகன் துரைமுருகன் பையன், திண்டுக்கல்ல போனா ஐ பெரியசாமி அவங்க புள்ள ஐபிஎஸ், ஐபி செந்தில்குமார் பேர் ஐபிஎஸ். இதுதான் குடும்பம். எங்க போனாலும் அங்க போனீங்கன்னா ராணிப்பேட்டில் போனா காந்தி அவங்க பையன், பேர்லாம் தெரியல, எத்தனை பேர் தான் தெரியும். அது குடும்பம் குடும்பமாக இருக்குது, எவ்வளோ பேர் தான் தெரியுது. அந்த கட்சியே குடும்பம், தலைமையே குடும்பம். கருணாநிதி, கருணாநிதி அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி, உதயநிதிக்கு அப்புறம் இன்பநிதி, அப்புறம் எந்த நிதியோ தெரியல. பேரை பாரு, எல்லாத்துலேயும் பணம் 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 பணம், துட்டு துட்டு டப்பு. பணம் இல்லாமல் ஒன்றும் நடக்காதாங்க அந்த வீட்டு, அந்த குடும்பத்தில். குடும்பம் அவங்களுக்கு தான் எம்எல்ஏ சீட்டு, நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், தலைமை நிலைய செயலாளர், இதுதான் கிடைக்கும், வேற யாருக்கும் கிடைக்காது. இந்த Duraimurugan low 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 லோன்னு துரைமுருகன் அவன் கண்டார். எனக்கு கருணாநிதியை தெரியும், பெரியாரை தெரியும், அண்ணாவை தெரியும், எம்ஜிஆரை தெரியும், எல்லாம் தெரியும். உதயநிதி உனக்கு தெரியுமா? உதயநிதி போய் ஏமாந்துட்டியே, என்னாச்சு இன்னைக்கு? என் குடும்பத்துல இருந்தாடா வருவான். எப்படி உன் மாவட்டத்துல உனக்கு பிறகு உன் புள்ளன்னியோ அதே மாதிரி எனக்கு பிறகு என் புள்ளதான் வரும். உனக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமான்னு கேட்கிறான் ஸ்டாலின். இதுதான் கட்சி, அது கட்சி, குடும்ப கட்சி. அண்ணா அண்ணா திமுக அப்படி கிடையாது. யார் வேண்டுமானாலும் எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் வாய்ப்புகள் இருந்தால், உழைப்பு இருந்தால், உனக்கு நேரம் நல்லா இருந்ததுன்னா எல்லா பதவியும் உன்னை தேடி வரும். சாதாரண தொண்டர்கள். ஒரே ஒரு உதாரணம், 2011 சட்டமன்ற தேர்தலில் திருச்சி லால்குடி தான் நிற்கிறாங்க. நம்ம அவர் பேரு அமைச்சராக இருந்தார், குள்ளமா இருப்பார், பேர் டக்குன்னு வரும். அவர் வந்து பஸ் கண்டக்டர், பஸ்ஸில் கண்டக்டர் வேலை செய்து போயின்னு இருக்கிறார்.
அவர் மட்டும் வேலை பார்த்துன்னு போயிருக்காரு. பஸ்ல வேலை பார்த்துக்கும் போது அம்மா கிட்ட இருந்து செய்தி வருது, சட்டமன்றத்தில் உங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறீங்கன்னு சீட்டு கொடுக்குறாங்க. சீட்டு கொடுத்து அவர் சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கினது மட்டும் இல்லாம எந்த தொழிலாளராக வேலை செய்தாரோ அதே தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக ஆக்கி அழகு பார்த்த இயக்கம் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.